Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பாரம்பரிய இனிப்பு தான் செய்ய போகிறோம். நம்ம கடைகளில் போய் என்னதான் விதவிதமான ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ட அந்த ஒரு திருப்தி வரவே வராது. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பால் கொழுக்கட்டையை ஈஸியாக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த பால் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்கும் சரி உடலுக்கும் சரி ரொம்ப நிறைவாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம இந்த பவுலில் 2 கப்பு பச்சரிசி மாவு, சாதாரண பாக்கெட் மாவு தான் எடுத்திருக்கோம். இதில் இந்த பச்சரிசி மாவு சாதாரண மாவும் எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லைன்னா இடியாப்ப மாவு அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு எடுத்திருக்கோம். 2 கப்பு வெயிட்டில் வந்து 300 கிராம் வரும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய், ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு டீஸ்பூன் நெய், ஒரு 2 பிஞ்ச் அளவு தூளுப்பு. இப்போ நெய் உப்பு இந்த மாவை ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துடணும். இப்போ இது வந்து நமக்கு வறுக்காத மாவு தான், வறுக்க தேவையில்லை. சும்மா நம்ம வந்து சாதாரண மாவை எடுத்து அப்படியே ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியும் கூட. கலந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவில் தண்ணி வந்து சூடான தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். தனியாக ஒரு அரை லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் நம்ம இப்போ வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்துருக்கோம். நல்லா கொதிச்சிடணும் தண்ணி. இப்போ அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 3/4 கப் போல் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூனை வச்சு சூடாக இருக்கிறதுனால அப்படியே நல்லா கிண்டி கொடுங்க. சூடு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கரண்டியில் கிண்டி கொடுத்துக்கலாம். தண்ணி இப்போ இந்த 1/4 கப்பையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ மறுபடியும் ஒரு 1/4 கப்பு தண்ணி எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, தேவைத்தக்கன உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஆக மொத்தத்தில் நமக்கு ஒரு 300 ml தண்ணி நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ நம்ம மாவை கிண்டி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம கை வச்சு பிசைகிற அளவுக்கு கொஞ்சம் சூடு குறைஞ்ச உடனே நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு நமக்கு கொஞ்சம் பிசைகிற அளவுக்கு ஆறி வந்த உடனே நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டைக்கு மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு பிசைகிற பக்குவம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம சப்பாத்தி மாவு அந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம மாவு பிசைஞ்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்பையும் ஹார்டாக இருந்துடக்கூடாது. அப்படின்னா தான் நமக்கு உருட்டி எடுக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதுபோல் நீட்டை வாக்கில் உருட்டினோம்னா நம்ம அந்த உருண்டை கையில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தோதா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா வலுவலு நைஸாக வரும். நம்ம சொன்ன பக்குவத்தில் மாவு ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக பிச்சுட்டு அப்படியே நம்ம கோலிக்காய் சைஸுக்கு நல்லா உருட்டிடலாம். இது போல் உருட்டிட்டு தனியாக பிளேட்டில் வச்சிடலாம். நல்லா நைஸாக வலுவலுன்னு அருமையாக வரும். அவ்வளோதான். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நம்ம சொன்ன பக்குவத்தில் நல்லா உருட்டிட்டு எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம பால் கொழுக்கட்டைக்கு உருண்டையாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஓவல் சைஸ்லேயே உருட்டிக்கலாம். நம்ம அம்மி குழவிக்கல் மாதிரி கூட உருட்டிக்கலாம். இந்த மாதிரி அதாவது 2 டிசைனாக கூட போட்டுக்கலாம்.
இதே போல் மிச்சம் இருக்கிற மாவை எல்லாத்தையுமே நீங்கள் உருட்டிட்டு தனியாக வச்சுருங்க. நம்ம பால் கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டையெல்லாம் உருட்டி வச்சாச்சு. ரெண்டு விதத்தில் உருட்டி வச்சுருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே நம்ம ஏற்கனவே மாவு பிசைஞ்சோம்ல, அதில் ஒரு சின்ன உருண்டையாக மட்டும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருங்க, இது தேவைப்படுது. இப்போ நம்ம பால் கொழுக்கட்டைக்கு வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறோம். வெள்ளைப்பாகு காய்ச்சறதுக்கு இந்த சின்ன பாத்திரத்தில் மெஷர்மெண்ட்டில் 1 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். அதாவது 250 ml தண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இங்கே 2 கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். நல்லா நொறுக்கின வெல்லம் 2 கப்பு எடுத்திருக்கோம். இது வெயிட்டில் வந்து ஒரு 350 கிராம் வரைக்கும் வரும். இப்போ இனிப்பு நம்ம இது வந்து நம்ம சரியான அளவில் போட்டிருக்கோம். உங்கள் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றவங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, இல்லை எனக்கு கம்மியாக பிடிக்குன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நம்ம இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். பார்க்கும்போது எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு, நல்லா கொதிச்சு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆடி பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ தண்ணி வந்து இதில் 1 லிட்டர் சேர்த்துருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் 4 கப்பு சேர்த்துருக்கோம். மாவு 2 கப்பு எடுத்திருக்கோம். இதில் தண்ணி 4 கப்பு சேர்த்துருக்கோம். ஏற்கனவே வெள்ளை வேறு இருக்குது, அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை போட்டுறக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு கொதிச்ச உடனே இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை உருண்டைகளை எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம உருண்டைகளை போடும்போது டக்குன்னு அதோட சூடு இறங்கிரும். அப்படி இறங்கும்போது நமக்கு உருண்டைகள்லாம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நல்லா கொதிச்ச பிறகு சேர்த்துட்டோம்னா நல்லா அந்த உருண்டைகள்லாம் கரையாமல் அந்த வெந்நிலே நல்லா வெந்து வந்துடும். எல்லா உருண்டைகளையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே நம்ம அந்த சூடு கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நல்லா கொதிச்சு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம உருண்டைகளை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ லேசாக மட்டும் அப்படி கரண்டி வச்சு லேசாக நகட்டி மட்டும் விடுங்க. ஏன்னா நம்ம போட்ட உருண்டைகள் வந்து கீழே தங்கியிருக்கும். சில்வர் பாத்திரன்றதுனால லேசாக ஒட்ட வாய்ப்பு இருக்குது. அதனால் லேசாக அந்த மாதிரி அப்படியே கலந்து கொடுத்துருங்க. இப்போ கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் தண்ணியிலே நல்லா கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல பாகு இங்கே நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பாகை வந்து நல்லா இரும்பு சல்லடையில் வடிகட்டிடலாம். உள்ள எல்லாத்தையுமே வடிகட்டி ஊற்றிடுங்க. வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு மறுபடியும் ஒருக்கா கலந்து கொடுங்க. இப்போ நமக்கு இந்த வெள்ளைப்பாகுலேயே நல்லா வெந்து வரட்டும். ஒரு 2-3 நிமிஷம் வெந்து வரட்டும். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றி 3 நிமிஷம் ஆச்சு. இப்போ நமக்கு உருண்டைகளும் எல்லாமே நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அருமையாக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சமயத்தில் இப்போ நம்ம ஏற்கனவே அந்த கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, உருட்டினதில் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிருந்தோம். அதில் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்காக கரைச்சிக்கிறணும். திக்காக கரைச்சதை நம்ம இந்த இடத்துல ஊற்றிக்கிறணும். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை வந்து இப்படியே நம்ம ரொம்ப தண்ணியாக இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் திக்னஸாக அந்த ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும்னா அந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த அரிசி மாவை 1/4 கப் தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுங்க. இது நமக்கு ஒரு 2 நிமிஷம் நமக்கு வெந்து வரும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா திக்காகி வரும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல அதை சேர்த்துருக்கோம். மாவை கரைச்சி ஊற்றிட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கோம். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. அதை நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூனு சுக்குப்பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து பால் கொழுக்கட்டை அப்படின்னாலே அந்த சுக்கு ஏலக்காய் ரொம்ப மெயினு, அதை நல்லா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க சுக்கு பொடி. ஒரு 10 முந்திரி பருப்பும் ஒரு 10 திராட்சை உலர் திராட்சையும் நெய்யில் பொரிச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இந்த சுக்கு பொடி ஏலக்காய் பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பால் கொழுக்கட்டைனாலே அந்த சுக்கோட வாசம் இருக்கணும். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டைலாம் வீட்டில் எதுக்கு செய்வாங்கன்னா அந்த ஒரு இருமல் சளி அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் அந்த பால் கொழுக்கட்டை செய்வாங்க. இன்னொன்று வயிறு புண்ணாக இருந்தால் கூட இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை செய்வாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல தேங்காய் பால் நல்லா ஒரு அரை முறி எடுத்து திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பால் நம்ம சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த வயிற்றுல அந்த மாதிரி புண்ணு இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நல்லா இதமாக இருக்கும். இந்த கலந்து விட்ருங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் லேசாக கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் மட்டும் கலந்து கொடுத்து 2 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்ச உடனே நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பால் கொழுக்கட்டை தயாராகிருச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா திக்காக இருக்குது. சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த பாகோட அந்த உருண்டைகளை கடித்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்கன்னா அப்போ கூரை வீடு தான், ஓலை தான் வச்சுருப்போம். ஓலையில் தான் கூரை இருக்கும். அந்த கூரையில் வேகமாக போயிட்டு ஒரு ஸ்பூனெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. கரெக்டாக அந்த ஒரு ஓலையை மட்டும் பட்டையாக உடச்சிட்டு அந்த இதை வச்சு தான் நாங்கள் இப்படி எடுத்து சாப்பிடுவோம். அந்த ஓலையோட மனமும் இதோட மனமும் அருமையாக இருக்கும். இதே போல் ஒரு பால் கொழுக்கட்டையை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.